ஏற்கனவே ஆந்திர மாநில நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பால் அதிர்ச்சிக்கு உள்ளான திருமாவுக்கு மீண்டும் இடியை இறக்கியுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். இது எஸ்சி எஸ்டி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிய நாளே பட்டியலின பழங்குடியின தகுதியை இழந்து விடுகிறார்கள் என்று ஆந்திர மாநில உயர்நீதிமன்றம் கடந்த வாரம் தீர்ப்பளித்தது. இதற்கிடையில் கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டு பட்டியலினத்தவர் என கூறி அரசின் சலுகைகளை அனுபவிப்பது குற்றம் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் தேவகுலத்தைச் சேர்ந்த ஐயப்பன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. தேரூர் வார்டு எட்டில் கவுன்சிலராக நான் வெற்றி பெற்றேன். வார்டு இரண்டில் அமுதராணி வெற்றி பெற்றார். இந்த பேரூராட்சி தலைவர் பதவி பட்டியலினத்தவருக்கு ஒதுக்கப்பட்டது. அமுதராணி தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அமுதராணி பட்டியலினத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் கிறிஸ்தவராக மதம் மாறி அந்த முறைப்படி கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அவருடைய மகள்களுக்கும் கிறிஸ்தவர் என சாதி சான்றிதழ் பெற்றிருக்கிறார். இந்து, சீக்கியம், பௌத்த மதங்களை தவிர வேறு எந்த மதத்திற்கு மாறினாலும் அவர் பட்டியலினத்திற்குரிய சலுகைகளை பெற முடியாது. எனவே அமுதராணி ஏற்கனவே பெற்ற சாதி சான்றிதழை தவறாக பயன்படுத்தியிருக்கிறார். இது சட்ட விரோதமானது என்பதால் அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த மனுவை மதுரை உயர்நீதிமன்றம் விசாரித்து வந்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பு வழங்கியது. இந்து பட்டியலினத்தைச் சேர்ந்த அமுதராணி கிறிஸ்துவ வழிமுறைகளை பின்பற்றி கிறிஸ்தவரை திருமணம் செய்ததற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆகவே அமுதராணி தேரூர் பேரூராட்சி தலைவர் பதவிக்கு மனு தாக்கல் செய்தபோது அதனை தேர்தல் அதிகாரிகள் நிராகரித்திருக்க வேண்டும். ஆனால் இந்த விவகாரத்தில் ஆளும் கட்சிக்கு சாதகமாக தேர்தல் அதிகாரி செயல்பட்டிருப்பதை இங்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மூலம் அறிய முடிகிறது. இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக வலிமை மிக்க நாட்டின் உயிர்நாடியாக நாடாளுமன்றம், சட்டசபை, உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளன. எனவே இதற்கு தகுதியான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் உரிமை மக்களிடம் உள்ளது. இத்தகைய மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் நடவடிக்கையின் போது ஆளுங்கட்சியின் பகடைக்காய்களாய் தேர்தல் அதிகாரிகள் மாறுகிறார்கள். இது பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கேலிக்கூத்தாக்குவதாக உள்ளது. இந்த வழக்கில் அமுதராணிக்கு ஆதரவாக திருநெல்வேலி மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறையின் உறுப்பினர் செயலர் செயல்பட்டு அறிக்கை அளித்திருப்பது சட்ட விரோதமாகும். ஆகவே இந்த அறிக்கை ரத்து செய்யப்படுகிறது. அமுதராணி திருமண சான்றிதழ் மூலம் அவர் கிறிஸ்தவ மதத்தை தழுவியது ஆதாரங்கள் மூலம் உறுதியாகியுள்ளது. இந்திய கிறிஸ்துவ திருமண சட்டத்தின்படி கிறிஸ்தவர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு பொது வேலைக்காக தன்னை இந்து என அடையாளப்படுத்துவது ஏற்கத்தக்கது கிடையாது.
அந்த வகையில் அமுதராணியை அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என நீதிபதி தனது உத்தரவில் கூறியிருக்கிறார். இது தமிழகத்தில் உள்ள பலரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்து பெயரை வைத்துக் கொண்டு கிறிஸ்தவ வழிபாட்டு முறைகளை பின்பற்றியும் பல பேர் அரசு ஊழியர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே இந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து இன்னும் பல வழக்குகள் முறையிட இருக்கிறார்களா? விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவனின் வழிபாட்டு முறைகள் குறித்தும் தற்போது அது விவாதப் பொருளாகி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.